உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த சனியுடைய வக்ரம்னா என்னன்னு பார்த்துட்டோம். சூரியனை சற்றி சுற்றி வருகின்ற கோள்கள் சூரியனை விட்டு விலகி செல்வது, அல்லது சூரியன் இந்த கிரகங்களை விட்டு விலகி செல்வது, இப்படி எடுத்துக்கலாம். கிரகங்கள் சூரியனை சுற்றுகின்றன. சுற்றும் போது கிட்ட போகும், லாங்கில் வரும், இது சகஜம். அந்த சூரியன் அந்த சுற்றுகின்ற கிரகங்களை விட்டு தள்ளி செல்வது, அதுதான் வக்ரம். அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒளி இல்லாமல் போகிறது, பார்வை இல்லாமல் போகிறது, அதுதான் வக்ரம். அப்போ இந்த வக்ர காலத்தில் எந்தெந்த ராசிகள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், தவறுகள் நடந்துவிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்க வேண்டிய ராசிகள் ரிஷபம். ரிஷபந்தான் ரொம்ப முக்கியம். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம், வருமானம், உத்தியோகம். ஏன்னா ரிஷபராசியை பற்றி நம்ம முழுமையாக உள்ளே சொல்லியிருக்கிறோம், போய் பாருங்கள். அப்போது எச்சரிக்கை ராசியிலே முதலிடம் தொழில் ஸ்தானம் ரிஷபராசியாக அமைகிறார்கள். தொழிலில் கவனம் தேவை, உத்தியோகத்தில் கவனம் தேவை, வருமானத்தில் கவனம் தேவை. அதுக்கு அடுத்தபடியாக மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுனத்துக்கு இதுதான் ஒரு விமோச்சன காலம். ஏன்னா அஞ்சு ஒன்பதாக அந்த சனி பகவான் அமைந்திருக்கிறார். திரிகோண பாக்கியத்தில் சனி பகவான். ஆகையினால மிதுன ராசி அன்பர்களும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக கும்பம். கும்பத்தில் தான் ஜென்ம சனி நடக்குது. இந்த சனி வக்ரம் இதுவும் கும்பத்தில் தான் நடக்குது. கும்பராசிக்கும் முழுமையான விவரங்கள் எல்லாம் உள்ள சொல்லியிருக்கிற, உள்ளே போய் பாருங்கள். இறுதியாக எச்சரிக்கை ராசியிலே மீன ராசி அமைகிறது. மீனத்துக்கும் ஏழரை சனி. இப்போ கும்பத்துக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி, மீனத்துக்கு வெறும் ஏழரை சனி மட்டும். கொஞ்சம் விமோச்சனம்தான் இருந்தாலுமே கூட அலட்சியம் கூடாது. அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. ஸோ கவனமான ராசிகள் அந்த இடத்துல ரிஷபம், மிதுனம், கும்பம், மீனம், இந்த நான்கு ராசிகளும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறேன். வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டமாக அமைகிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசி நேயர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு கால நேரங்கள் இந்த சனி பகவானுடைய வக்ரம். சனியை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும்னு ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. அதெல்லாம் பழைய வாக்கை வாக்கியங்கள் பழைய வாக்கியங்கள். பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் பழைய வாக்கியம். அப்போ இப்போ உங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யார் இருக்காங்க? சனி பகவான் இருந்து வருகிறார். இந்த பத்தில் இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைவதனால் திரும்பவும் அந்த ஒன்பதாம் பாவத்தை நோக்கிய பயணம். ஒன்பதுக்கு போக போகிறதில்லை, கும்பத்திலேயே வக்ரகதியாங்கி அங்கேயே வக்ர நிவர்த்தியும் அங்கேயே நடக்கின்றது. அப்போ தொழில் ஸ்தானங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும் ரிஷபராசி நேயர்களே. முழுக்க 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 இந்த சனி பகவானுடைய வக்ரம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக, சுய தொழில் சார்ந்ததா, வேலை வாய்ப்புகள் சார்ந்ததாகத்தான் உங்களுக்கு அமைய போகிறது. சரி, நீங்கள் ஒரு ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், இண்டிபெண்ட்டாக ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தலாம், சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகள் வியாபார ஸ்தாபனங்களாக வியாபார நிறுவனங்களாக இருக்கலாம், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது ஒரு ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டீ கடைங்க. ஸோ நிறைய இப்போ நம்ம டீ கடைன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம். அதிலே பேட்டர்ன் எடுத்து நிறைய ஃப்ரான்ச்சைஸ்லாம் கொடுக்கக்கூடியவங்க எத்தனையோ நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இன்றைக்கி புதுசாக படிச்சுட்டு வரக்கூடிய பிள்ளைகள், பசங்க, யங்ஸ்டர்ஸ், அது ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும், அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நிறைய பண்ணுறாங்க. நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்பொழுது. ஸோ ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட போய் நம்ம கீழே வேலை செய்கிறத விட இவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக செய்கிறாங்க. அப்போ சுய தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் மெயினாக ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நட கம்பெனிகள் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், நிறைய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ கூட நம்ம திருப்பூர் காங்கேயம் அருகே ஒரு வந்து ஒரு பெரிய மில்லு, அந்த மில்லில் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக, ரெண்டாவது அங்கே வந்து ஒரு இடதோஷம், ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அதுக்கு நம்ம அங்கே போய்ட்டு ஒரு பரிகாரங்கள் செய்து கொடுத்துட்டு ஒரு பெரிய யாக வேள்விகளை செய்து கொடுத்துட்டு வந்தோம் திருப்பூர்கிட்ட. அப்போ அந்த மாதிரி மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க. அதே போல் விவசாயிகள், தானியங்களாக இருக்கலாம், அல்லது வந்து நெற்பயிர்களாக இருக்கலாம், இல்லை கரும்பாக இருக்கலாம், பழத்தோட்டங்களாக இருக்கலாம், பூத்தோட்டங்களாக இருக்கலாம், காய்கறிகளாக இருக்கலாம். விவசாயிகள், இன்னும் சொல்லப்போனால் தோப்புகள்லாம் காடுகள்லாம் வச்சுருக்கக்கூடியவங்க, தென்னந்தோப்புகள் நிறைய நம்ம பார்க்குறோம். தென்காசி மாவட்டம் பார்க்குறோம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த பக்கம் பொள்ளாச்சி, தென்னந்தோப்புகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க. நல்ல பிஸ்னஸ் அவங்க நல்லபடியாக போயிட்டுருக்கும், தொடர்ந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு தோட்டம் அப்படியே வந்து படுத்துரும். இல்லை வந்து காப்பு நல்லாயிருக்கும், வருமானமும் சிறப்பாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம நிறைய தொழில் பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான விவசாயிகள், அந்த விவசாய தொழில் செய்யக்கூடியவர்கள், மில்லுங்க வச்சு நடத்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஒரே வரியில் சொல்லணும்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதாவது தறி நெய்யறதுலேருந்து அந்த மில்லுங்களிலிருந்து பருத்தி விவசாயத்திலேருந்து கடைசியாக ஷோரூம் வரையிலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, தறி நெய்யக்கூடியவர்கள், அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்போ ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குறிப்பாக ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சுருக்கக்கூடியவங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அதுவே தொழிலாக இருந்திருக்கும், இல்லை சைடில் பண்ணுவாங்க, ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். திடீர்னு அதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இவங்களால் பத்து பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீ தானே வாங்கி கொடுத்த, நீ தான் எனக்கு பொறுப்பு, நீ தான் சொல்லணும். அல்லது ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும், நம்மளால் பத்து பேர் ஏமாந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு ஒரு கிடிட்னஸ், தேவையில்லாத ஒரு மன பயம் ஏற்படலாம் ஷேர் மார்க்கெட்டில். அதே போல் கோல்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதுலேயும் நம்ம நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், போச்சுன்னா மார்க்கெட்டிங் அந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் நிறையவே நம்ம பா நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம பார்க்குறோம். ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கல்வி நிறுவனங்கள், ஒரு ஸ்கூலாக இருக்கலாம், ப்ரைமரி ஸ்கூலாக இருக்கலாம், ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், உள்நாடுகள் வெளிநாடுகள்லாம் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், போச்சுன்னா பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், யூனிவர்சிட்டிஸ் வர லெவலில் arts college, science college, plus வந்து மெடிக்கல் காலேஜஸ், அந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், hospitals, doctors, marketing, tender business எடுத்து செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி தொழில் அமைப்புகள் தான். இதில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை ரிஷபராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பு அடையும். மிதுன ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஒன்பதில் சனி பகவான் இருக்கிற பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றதை நம்ம இரண்டு விதமாக பார்க்கணும். யாருக்கெல்லாம் ஜாதகம் ரொம்ப வலுவாக இருக்கோ அல்லது ஒரு நல்ல பாதிக்கப்படாத சுப கிரகங்கள் சுபத்துவமான ஜாதகமாக இருக்கின்றதோ அவங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கலாம். சப்போர்ட்டான பிளானட்ஸ் வந்து அங்கே அந்த குழு அமைப்புகள் இருக்கலாம். எப்படி இந்த சூரிய குடும்பம்னு சொல்கிறோமோ அதை போல் அந்த பாவ குடும்பங்கள் சுபத்துவம் பெற்ற அந்த கிரகங்கள்லாம் ஒரு குடும்பமாக ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானால் குறிப்பிட்ட சில மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சுருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்திருப்பார்களே ஆனால் அவங்களாம் இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கலாம், வின் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கிடைக்காதவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கும். சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கூட நல்ல பல நன்மைகள் நடந்திருக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். சினிமா துறையில் வெற்றி பெறுவதற்கான நல்ல ஒரு முகாந்திரம் இருந்திருக்கும், ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். வருமானமே வராத வருமானமே வராத ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் அவங்க எல்லாருக்குமே கூட இப்போ வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கும். இந்த மாதிரி கடந்த ஒரு ஆறு மாதமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது சதவிகித மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஒன்பதில் இருந்த சனி பகவான் நல்ல முறையில் நல்ல ரியாக்ஷனை காமிச்சிருப்பார். இதை நான் எதை அடிப்படையாக கொண்டு சொல்கிறேன்னா ரெண்டு உதாரணங்கள். ஒன்று, சினிமா துறையை சார்ந்தவர்கள். அந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட வராங்க, வாராகி இடத்துல வருகிறார்கள். நம்மக்கிட்டனா வாராகி இடத்துல வராங்க, நம்மளை நம்பி ஒன்றும் வரல, அன்னை வாராகியை நம்பி வராங்க. அம்பாளுடைய உத்தரவு நல்ல உத்தரவாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு நல்ல சீக்கிரமே ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம். அதுக்குரிய ஒரு யாக வேள்விகள் பரிகாரங்கள் நம்ம சொல்லி அனுப்புகிறோம் குறிப்பிட்ட ஆலயத்தில். அவங்க நல்லபடியாக அதே போலவே அவங்களுக்கு நடக்குது. அதே போல் மற்றொரு உதாரணம் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு கடுமையான ஒரு கால சூழ்நிலை, கடுமையான ஒரு கால சூழ்நிலை, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள். அப்போ அந்த சூழ்நிலையோடு நம்மக்கிட்ட வராங்க. அங்கே போய் நேரடியாக சென்று அங்கே ஒரு செய்வினை கோளாறுகள், இந்த வி தீவினை கோளாறுகளையும் அங்கே நம்ம சரி பண்ணி வச்சு அம்பாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லது நடக்குது. அப்போ ஏறக்குறைய மிதுன ராசி அன்பர்களே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான முறையில் இந்த ஒன்பதில் சனி பகவான் இருந்திருக்கும்.
இப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுபது சதவிகித மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம்தான் சிறப்பு. அப்போ கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது தெரியும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. சி ஒரு ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், மனைவி வேற எங்கேயா வெளியில் போயிருக்கலாம், இல்லை குடும்பம் உங்கள் கணவன் வேற எங்கேயா வெளியில் போயிருக்கலாம், அவசியமாக இருக்கலாம், இல்லைனா வீட்டுக்கு தெரிஞ்சே கூட வீட்டுக்கு தெரிஞ்சே கூட நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். அல்லது பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், பிள்ளைங்க வந்து சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது. நிறைய நம்ம வெளிநாடு வெளிநாடுகளில் வெளிநாடுகள்னு இல்லை, இப்போ உள்ளே அங்கே நம்ம இந்தியாவிலேயே பார்க்கலாம், பிள்ளைகள் வந்து சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, குடும்பத்துக்கு எதிரான கௌரவத்துக்கு எதிரான சில விஷயங்கள் நடந்து கொள்வது காதல் விஷயங்களில். அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். இல்லைன்னா பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஆட்டிசம் ப்ராப்ளம்ஸ், வளர்ச்சி பிரச்சனைகள், அவங்க இன்னும் இந்த ப்ரீமெச்சூர்டாகவே இருக்கிறது. அது குழந்தையாக இருக்கிறவர்களும் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு வயசு, ஒரு பதினாறு வயசு ஆயிடுத்து சாமி இன்னும் அப்படியே இருக்காங்க, இந்த க்யூ க்யூர் ஆகுமா ஆகாதா, இவங்களுக்கு என்ன நம்ம பண்ணுறது, நான் என் காலத்துக்கு முன்னாடி இவங்க போயிட்டா பரவாயில்ல, இந்த மாதிரியான கவலைகள், அந்த மாதிரியான கஷ்டம். குடும்பம் தான் இந்த குடும்பத்தில் அந்த வினைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த குடும்ப கஷ்டங்களுக்கு ஏற்றதை போல அந்த கர்ம வினைகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, கர்ம வினைகள் விலகும். கும்பராசி அன்பர்களே, எந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையில் உங்கள் ராசியில் தான் என்ன இருக்குதுங்க, அந்த பகவான் சனி பகவான் அங்கே தான் இருக்கார். சனி பகவான் அங்கே தான் இருக்கார், கும்பத்தில் தான் இருக்கார். அதோடு மட்டுமல்ல தான் அந்த கும்பராசியில் தான் இந்த வக்ரம் நிகழ்கிறது. அங்கே அந்த வீட்டில் அந்த ஊரில் வந்து ஒரு குழந்தை பிறந்துருத்தான், அந்த குழந்தை பிறந்துருத்தான், அந்த குழந்தை பிறந்துருத்தான் அந்த வீட்டில், எந்த வீட்டில், எந்த ஊரில், எந்த ஊர், அந்த குழந்தையே நீங்கள் தான். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிகழக்கூடிய இடம் கும்பராசி. அப்போது இந்த சனி வக்ரத்திற்கு ஹீரோ ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள்.
கும்பராசி அன்பர்களே, ரொம்ப கோலாகலமாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் உண்மையை சொல்கிறேன், ஒரு இருபது சதவிகித கும்பராசி அன்பர்கள் தான் பெட்டராக இருக்காங்க. ஒரு இருபது சதவிகித கும்பராசி அன்பர்கள் தான் பெட்டராக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எண்பது சதவிகித கும்பராசி அன்பர்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத வெளியில் சொல்ல மாளாது. எவ்வளோ சின்ன சின்ன பசங்க, ஒரு நாற்பது வயசுக்குள்ளேயே, முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளேயும் கணவரை இழந்துடுறாங்க. நிறைய சிரமங்கள், குடும்ப கஷ்டங்கள், நம்ம தனித்தனியாக சொல்ல முடியாது. அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பாதிப்பு அதிகம், ஏராளம், கொஞ்ச நஞ்சமான பாதிப்புகள் இல்லை, அதிகப்படியான பாதிப்புகள். அப்போ அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்கிறது. தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. ஒரு மனசு கஷ்டமாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா குடும்ப கவலைகளாக இருக்கலாம். பசங்க இப்படி இருக்கே, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கே, படிக்காமல் இருக்குது, ஆனால் நிறைய பணங்காசுகள் இருக்குது, வீண் செலவு ஆகுது, அப்படி இல்லைன்னா பிள்ளைகளுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, நான் சொன்ன மாதிரி கணவன் அவங்களுடைய பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அப்படி இல்லைன்னா வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, இப்படி நிறைய நிறைய பிரச்சனைகள். ஒன்று இல்லைன்னா ஒன்று, ஒன்று இல்லைன்னா ஒன்று. இதில் ஏதேனும் ஒரு சப்ஜெக்டில் இந்த கும்பராசி என்பவர்கள் மாற்றி மாற்றி சிக்கலில் மாட்டிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு என்றைக்கு தான் விடிவு காலம்? இந்த கும்பராசிக்கு என்றைக்கு தான் சாமி விடிவு காலம்? நீங்களும் அந்த பயிற்சிங்கிறீங்க, இந்த பயிற்சிங்கிறீங்க. யூடியூப்பை திறந்தோம்னா எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறாங்க, எதுவுமே நமக்கு நடக்கலை. கடைசியில் நீங்கள் சொல்கிறது தான் சாமி கரெக்டு. ஆமாம், நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் எங்களுக்கு நிவர்த்தி கொடுக்குமா? எங்களை தூக்கி நிலைநிறுத்துமா? எங்களை காப்பாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. ஓரளவுக்கு நான் சொன்ன இருபது பர்சன்ட் கும்பராசி அன்பர்கள் தான் சிறப்பாக இருக்காங்க, எயிட்டி பர்சன்ட் கும்பராசி அன்பர்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னேன். இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் அந்த மீதம் இருக்கக்கூடிய எண்பது சதவிகித மகர ராசி அன்பர்களுக்குமே கூட நல்ல நன்மை நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல நன்மைகள், எண்பது சதவிகிதம் மகர ராசிக்கு நல்ல நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பணமே கட்ட முடியல, ஒரு ஸ்கூலுக்கு கட்டணும், இல்லை ஒரு காலேஜுக்கு கட்டணும், கையில் காசே இல்லை, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு அந்த பணத்தை நீங்கள் கட்டி முடிப்பீங்க.
அந்த பணத்தை நீங்கள் கட்டி முடிப்பீங்க. யாராவது ஹெல்ப் பண்ணலாம், லோன் கிடைக்கலாம், கேட்ட இடத்துல உங்களுக்கு காசு கிடைக்கலாம். அது வட்டியாக தான் இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். பட் அது கூட அந்த சமயத்துக்கு கிடைக்கணுமே. அப்போ படாத பாடுபட்டு அந்த நடக்காத விஷயங்களை தடைகளை உடைத்து நன்மைகளை கையில் எடுப்பீர்கள், அறுவடை செய்வீர்கள் கும்பராசி அன்பர்களே. அப்போ கடன் சுமைகள் இருக்குது சாமி, கடன் பிரச்சனை இருக்குது சாமி, வெளியில் தலை காட்டவே முடியல, யாரோ ஒருத்தர் போய் பண்ணி நாங்கள் பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டோம், இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில் போய் நாங்கள் மாட்டிக்கிட்டோம், அல்லது சொத்து பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நாங்கள் அடமானம் வச்சு மொத்தமாக அவர் எங்களை ஏமாற்றிட்டாரு, இந்த மாதிரி ஒவ்வொரு கும்பராசி அன்பரும் எதேனும் ஒரு கதையை சொல்லுவாங்க. ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் ஏதேனும் ஒரு டிஃப்ரெண்ட்டு ஸ்டோரி சொல்லுவாங்க. அண்ணன் தம்பிங்க, தம்பி பண்ணார், அண்ணன் பண்ணார், ஆயா பண்ணாங்க. அப்போது சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கும்பராசி அன்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் நிச்சயமாக அந்த சொத்து பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டை தரப்போகுது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வளர்ச்சியை தரப்போகுது. காரணம் என்னென்னா, ஏழரை சனி காலத்தில் ஒரு பிரேக்கப், ஒரு டீ பிரேக் அப்படி வச்சுக்கோங்க. மீனராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அது போக ராசியில் ராகு வேற இருந்துக்கிட்டு இருக்காரு. ராகு ஒரு பக்கம் இம்சை பண்ணுறாரு, சனி பக்கம் ஒரு ஒரு பக்கம் இம்சை பண்ணுறாரு. அப்போ மீன ராசிக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் உதவுடுங்கிற கதையாக அவங்களுடைய கஷ்டங்கள் வேறு லெவலில் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு மீனராசி என்பதை பார்த்து நம்ம சந்தித்து பேசுவோமே ஆனால் அவங்களுடைய கஷ்டங்கள் வேறு விதமானதாக இருக்கும். நிறைய ஹெல்த்து ப்ராப்ளம். எனக்கு தெரிஞ்ச நிறைய மீனராசி என்பவர்கள் ஹெல்த்து பாதிக்கப்பட்டாங்க. நிலையான நோய்கள் ஒன்று ரெண்டு இல்லை, நிலையான நோய்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ மீனராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், மிக மிகப்பெரிய ஒரு காட் கிஃப்ட். ஏன்னா இந்த ஏழரை சனியில் அந்த சனி பகவானை ஒரு ஆறு ஆறு மாதங்கள், ஏறக்குறைய ஒரு ஆறு மாதங்கள் ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுங்கிறது சனி பகவானை தடுத்து நிறுத்த இந்த உலகத்தில் ஒரு இந்த பூமியில் யாரும் கிடையாது.
ஏன் வான்மண்டலத்திலையும் யாரும் கிடையாது. சனி பகவான் என்ன நினைக்கிறாரோ என்ன செயல்படுத்துகிறாரோ அதுதான். அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட சனி பகவான் மீனராசிக்கு ஏழரை சனியை நடத்தி கொண்டிருக்கிறார். தன்னுடைய கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அது இந்த வக்ர காலம் என்பது கொஞ்சம் ஒரு டீ பிரேக் மாதிரி ஒரு ஆறு மாத காலம், ஒரு அஞ்சு மாதம்னே கூட வச்சுப்போமே, ஏறக்குறைய ஒரு ஐந்து மாதங்கள் ஒரு டீ பிரேக் மாதிரி தடுத்து உங்களுடைய அந்த கஷ்டங்கள் தடுத்து நிறுத்தப்படும். தொடர்ந்து பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீர்கள் மீன ராசி அன்பர்களே. அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதங்கள் மன நிம்மதி மன மகிழ்ச்சி கிடைக்கும். அஞ்சு மாதத்துக்கு பிறகு அப்போ பார்த்துக்கலாம். அப்போ இந்த சனி வக்ரத்தில் மீனராசி அன்பர்கள் என்ன செய்யணும்? கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டேன். மனசில் கொஞ்சம் பயமாக இருக்கும், தேவையில்லாத மன பயங்கள் இருக்கும்னு சொல்லிட்டேன். ஹெல்த்து மெயினாக ஹெல்த்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த ஹெல்த்தில் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஆப்ரேஷனு, மருந்து, மாத்திரைக்கு அடிக்டாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. காத்தால நாலு, மதியானம் மூணு, ராத்திரிக்கு நாலு அப்படின்னு எண்ணி எண்ணி மாத்திரை சாப்பிட்ற கதையாக போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த மாதிரி நிலையான நோய்கள்லேருந்து நிலையான வியாதிகள்லேருந்து விடுபடுவது எப்படி? இதெல்லாம் கர்மம், தலையெழுத்து கர்மா. அப்போ இந்த மாதிரியான கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான அற்பு அற்புதமான ஒரு வாய்க்கு வாய்ப்பு தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம். அப்போ இந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, ஏன்னா மனசில் ஒரு பயம் வந்துட்டு இருக்கும் மீனராசிக்கு, இப்படியே போனால் ஏதாவது தப்பு நடந்துருமோ, ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஏதேனும் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். அப்போ இப்படியே போச்சுனாக்க, இப்போ நடந்துருக்கிற மாதிரியே போச்சுன்னா சரிப்பட்டு வரத சீக்கிரமாக ஒரு தப்பு நடந்துருமே, அந்த தவறுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு பயம் மீனராசிக்கு வந்துட்டுருக்கோம். அப்போ அந்த தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்யணும்? உடனடியாக நம்ம ஜாதகம் பார்த்து ஏதேனும் இதுக்கான ஒரு வழிபாடுகள் என்னன்றதை தெரிஞ்சு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ரம். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை subscribe செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.